பலன் தரும் பிரார்த்தனைங்கிற ஒரு கட்டுரையை ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் அன்னையை பற்றிய அருளுரைகள்ங்கிற ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கார். பிரார்த்தனைன்னு சொல்லும்போது முதல்ல நமக்கு சரியாக தான் பிரார்த்தனை பண்ணுறோமா இல்லை தவறான பிரார்த்தனையா அப்படின்னு சில விஷய சில பேருக்கு தோணும். இல்லை நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை பலிக்குமா பலிக்காதாங்கிறது இன்னும் சில பேருக்கு தோணும். பொதுவாக பிரார்த்தனைங்கிறது என்னன்னு சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும்னா, நம்மால் முடியாத காரியத்தை தெய்வத்தை நாடி, தெய்வ அருளை நாடி அதை முடிச்சுக்கிறது தான், முடிப்பது தான் பிரார்த்தனைன்னு சொல்கிறோம். அன்றாட வாழ்க்கையில் நம்மால் முடியாததை சிலதை குடும்பம் செய்து, சிலதை சொசைட்டி செய்து. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ துவைக்க நம்மளுடைய துணிகளை துவைச்சி தரத்துக்கு குடும்பத்துடைய அங்கத்தினர்கள் துவைச்சி தராங்க, மடித்து தராங்க, சாப்பாடு செய்து தராங்க. சமூகம் செய்கிறதுன்னு பார்த்தா நம்மால் விவசாயம் பண்ண முடியாது. ஆனால் விவசாயி அவர் விளைவிக்கக்கூடிய நெல் நமக்கு கடைகள் மூலமாக, சொசைட்டி மூலமாக நமக்கு கிடைக்கிது. சிலது வந்து கவர்மெண்ட் தருது, சர்க்கார் தருது. இதெல்லாம் கடந்த நிலையில் இருக்கிறது பிரார்த்தனை. அப்போது முதல்ல பலன் தரக்கூடிய பிரார்த்தனைன்னு பார்க்கும்போது முதல் ஒரு வகையில் நம்மளுடைய கேள்வியாக இருக்கக்கூடியது, நமக்குள்ள ஒரு கேள்வியாக இருக்கக்கூடியது, எல்லாருக்கும் முடியறது, எல்லாருக்கும் முடியக்கூடிய காரியம் எனக்கு ஏன் முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் மனதில் எழும். அப்போ எல்லாருக்கும் முடியறது நமக்கு முடியலன்னா நாம் அவங்கள விட கீழே இருக்கோம், அதாவது சராசரிக்கு கீழே இருக்கோம், ஒரு ஆவரேஜுக்கு கீழே இருக்கோங்கிறத இது காட்டுது. இந்த நிலையில் மனம் வந்து இந்த காரியம் மட்டும் முடிஞ்சிடுச்சுன்னா நானும் அடுத்தவங்க மாதிரி உயர்ந்துடுவேன் அப்படின்னு மனசு சொல்லுது. இல்லை, இதெல்லாம் நமக்கு இல்லை, இந்த இந்த ஜென்மத்தில் நமக்கு இல்லை, நமக்கு இந்த தகுதி இல்லை, இந்த திறமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கம் வருது. இல்லைன்னு நமக்கு இதுவே இது இல்லைன்னு முடிவு செஞ்சிடுது. இதுதான் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அனுபவம். மனம் வந்து இந்த உண்மையை ஏற்று, எந்த உண்மை, நாம் சராசரிக்கு கீழே இருக்கோம், நமக்கு இது கீழே இருக்குது, இது வந்து தாழ்ந்ததாக இருக்குது, இதை உயர்த்தணும் அப்படிங்கிற நம்மளுடைய உண்மையான நிலையை நிலையுடைய உண்மையை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டோம்னா மனம் உண்மையாகுதுன்னு அர்த்தம், சின்சியர் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ எங்கே சின்சியரிட்டி இருக்கோ அங்கே அதன் மூலம் அன்னை செயல்படுவாங்க. அப்போ நம் மனதில் உண்மைன்னு எடுத்துக்கிட்டதை அப்புறம் இது வரைக்கும் பலிக்காத பிரார்த்தனையை அந்த உண்மையை, நம்மளுடைய மனதின் உண்மையை பலிக்க வைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கல்லூரியில் படிக்கிறோம், அங்கே வந்து புதிர் போட்டி வைக்கிறாங்க. அதில் படிக்கக்கூடிய ஒரு மா ஒரு பையன் வந்து அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த அளவுக்கான அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போது அதை படிக்கிறான், ஆனால் அதில் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறான். அந்த புதிர் போட்டியை எடுத்துக்கிட்டு எழுதிக்கிட்டு வந்து பார்க்கும்போது நமக்கு இது புரியலங்கும்போது நமக்கு ஆங்கில அறிவு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை அவங்க இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம்னு எடுத்துக்கிட்டால் கூட ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஒரு திறமை கம்மியாக இருக்குங்கிறத ஏற்றுக்கும் போது அதை வளர்த்துக்கணுங்கிற ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு வெற்றிடத்தை உருவாக்கிக்கிட்டு அன்னைக்கிட்ட வேண்டும் போது பார்த்தா அதுக்கப்புறம் நம்ம படிக்கும்போது அதோடைய நுணுக்கம் புரிஞ்சு அது புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை ஏற்பட்டு அந்த போட்டியில் பரிசும் பெற முடியும். இது நடந்த அனுபவம் கூட. அப்போது நம்மளுடைய உண்மை, நம்ம எந்த நிலையில் இருக்கோம் அப்படிங்கிற உண்மையை நாமே மனசில் ஏற்றுக்கிட்டோன்னா, குறைப்படாமல் ஏக்கப்படாமல், இது இது எனக்கு இல்லைன்னு நம்ம முடிவு பண்ணாமல், இது இது இந்த விஷயம் நம்மள்கிட்ட குறைவாக இருக்குங்கிற உண்மையை நாமே ஏற்றுக்கிட்டோன்னா, தன்னிலையை உணர்ந்தோன்னா, அதற்கப்புறம் செய்யக்கூடிய பிரார்த்தனை நிச்சயம் பலிக்கும்.